எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வர ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா group two whole test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு எல்லாமே ரிவிஷன் டெஸ்ட் பேட்ச், அது வந்து ஹோல் பேட்ச் கிடையாது, revision batch. So September fourteen exam இருக்குல்ல, ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரிவிஷன் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கான ஃபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட். இதை எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம் current affairs. முதல் கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் இந்தியாவின் அமன் ஷெராவத் எந்த எடை பிரிவில் தங்கம் வென்றுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஐம்பத்தி ஏழு கிலோ கிலோகிராம் எடை பிரிவு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியானது நடைபெற்று வருது. இது ஆகஸ்ட் பதினோராம் தேதியோடு நிறைவடைய இருக்கு. ஸோ இந்த நிலையில இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில பார்த்தீங்கன்னா மல்யுத்த விளையாட்டுல நம்ம இந்திய வீரர் அமன் ஷெராவத் வந்து ஐம்பத்தி ஏழு கிலோ எடை பிரிவுல வெண்கல பதக்கம் வென்றிருக்காரு இந்தியாவுக்கு. ஸோ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி இந்த வருஷம் முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்று வருது. அதில் பார்த்தீங்கன்னா இந்தியா இது வரைக்கும் வந்து ஆறு பதக்கங்கள், இந்த அமன் ஷெராவத் வென்ற பதக்கத்தோடு சேர்த்து மொத்தமாக இப்போ வரைக்கும் இந்தியா எத்தனை பதக்கங்கள் வென்றிருக்குன்னா ஆறு பதக்கங்கள் வென்றிருக்கு. ஸோ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில மல்யுத்தத்துல இந்திய வீரர் அமன் ஷெராவத் பார்த்தீங்கன்னா ஆடவருக்கான ஐம்பது கிலோ ஐம்பத்தி ஏழு கிலோ ஃப்ரீ ஸ்டைல் பிரிவுல இந்தியாவுக்கு வெண்கல பதக்கம் வென்று தந்திருக்காரு. ஸோ இதன் மூலமா ஒலிம்பிக் போட்டியில பதக்கம் வென்ற இளம் இந்திய வீரர் அப்படிங்கிற சாதனையை வந்து இவர் பெற்றிருக்காரு. ஸோ இவருடைய வயது என்ன அப்படின்னா இருபத்தி ஒன்னு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இது வரைக்கும் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியிலே பார்த்தீங்கன்னா மல்யுத்தத்துல நம்ம இந்தியா எத்தனை பதக்கங்கள் வென்றிருக்கு அப்படின்னா எட்டு பதக்கங்கள். அமன் ஷெராவத் வென்ற வெண்கல பதக்கத்தோடு சேர்த்து எட்டு பதக்கங்கள் வென்றிருக்கு. ஸோ அதுல பார்த்தீங்கன்னா ஆறு வெண்கல பதக்கம், இரண்டு வெள்ளி பதக்கம். ஸோ லாஸ்டா டோக்கியோ ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது இல்லையா, அந்த டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில இந்த மல்யுத்தத்துல யார் யார் வந்து பதக்கம் வென்றாங்க அப்படின்னா ரவிக்குமார் தாஹியா வந்து வெள்ளி பதக்கம் வென்றிருந்தாரு. அடுத்து பஜ்ரங் புனியா வந்து வெண்கல பதக்கம் வென்றிருந்தாரு. நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, எலிக்காய்ச்சல் எதனால் ஏற்படுகிறது? Answer bacteria. So எலிக்காய்ச்சல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாக்டீரியானால ஏற்படுது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த எலிக்காய்ச்சல் வந்து இப்போ பரவலாக அதிகமாக பரவிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் எலிக்காய்ச்சல் பற்றி நம்ம பார்க்குறோம். ஸோ லெப்டோஸ்பைரோசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு எலிக்காய்ச்சல் வந்து அழைக்கப்படுது. இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் அப்படிங்கிற எலிக்காய்ச்சல் பாதிப்புங்கிறது பார்த்தீங்கன்னா பாக்டீரியானால ஏற்படுது. என்ன பாக்டீரியானால ஏற்படுது அப்படின்னா லெப்டோஸ்பைரா லெப்டோஸ்பைரா அப்படிங்கிற பாக்டீரியானால தான் ஏற்படுது. இந்த பாக்டீரியாவுடைய வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுழல் வடிவத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ சுழல் வடிவ நுண்ணுயிரி தான் இந்த லெப்டோஸ்பைரா அப்படிங்கிற பாக்டீரியா. ஸோ இந்த பாக்டீரியா பார்த்தீங்கன்னா விலங்குகளுக்கு பரவி அதன் மூலமா மனிதர்களுக்கு பரவுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த எலிக்காய்ச்சல் பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் மற்றும் நுரையீரல்ல பாதிப்பை ஏற்படுத்துது. இது விலங்குகள்லேருந்து பரவுதுன்னு சொன்னோம் இல்லையா, என்னென்ன விலங்குகள்லேருந்து பரவுதுன்னா நாய்கள், பன்றிகள், அடுத்து கால்நடைகள், முக்கியமாக வந்து எலிகள்லேருந்து தான் மனிதர்களுக்கு வந்து இந்த நோய் எலிக்காய்ச்சல் பரவுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா இந்த எலிக்காய்ச்சல்னால ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க வந்து பாதிக்கப்படுறாங்களாம். ஸோ இப்போ ஒருத்தவங்களுக்கு எலிக்காய்ச்சல்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத எந்த பரிசோதனை மூலமாக கண்டறிய முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆர்டிபிசிஆர் பரிசோதனை மூலமாக எலிக்காய்ச்சல் இருப்பதை வந்து கண்டறிய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ் பார்க்கலாம். ரீசண்டாக ஒரு சில நோய்கள் பற்றி நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம், அதை பார்க்கலாம். சண்டிப்புரா வைரஸ். சண்டிப்புரா வைரஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் பரவுவதா பார்த்துருப்போம். இந்த சண்டிப்புரா வெசிகுலோ வைரஸ் அப்படிங்கிறது ராப்டோவிரிடா குடும்பத்தை சேர்ந்தது. ஸோ இது ஒரு ஆர்என்ஏ வைரஸ். ஸோ இந்த சண்டிப்புரான் ஏன் இதுக்கு சண்டிப்புரா வைரஸ்ன்னு பேர் வந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் மகாராஷ்டிரா மாநிலத்தின் சண்டிப்புரால தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த வைரஸ் வந்து கண்டறியப்பட்டது பாதிப்பு. ஸோ அதனால தான் அதுக்கு வந்து சண்டிப்புரா வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் உன்னி காய்ச்சல். உன்னி காய்ச்சல் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப் டைஃபஸ் காய்ச்சல் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஓரியண்டா சுட்டுகாமோஷி அப்படிங்கிற பாக்டீரியானால ஏற்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிகா வைரஸ். ஜிகா வைரஸ் அப்படிங்கிறது கொசுக்கள் மூலமாக பரவக்கூடியது. அதாவது ஏடிஸ் கொசுக்கள்னால தான் இந்த ஜிகா வைரஸ் பரவுது. டெங்கு, சிக்கன் குனியா இதுவுமே வந்து ஏடிஸ் வகை கொசுக்களால தான் பரவுது. மூன்றாவது கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக் நிறைவு நிகழ்ச்சியில் இந்திய கொடியை ஏந்தி செல்லும் வீரர் யார்? Answer option C P R Sreejesh. P R Sreejesh தான் இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியோட க்ளோசிங் செரமனி, அதாவது நிறைவு நிகழ்ச்சியானது ஆகஸ்ட் பதினோராம் தேதி நடைபெற இருக்கு. ஸோ அந்த க்ளோசிங் செரமனில ஏற்கனவே பார்த்துருப்போம், மானுபாக்கர் வந்து இந்திய தேசிய கொடியை ஏந்தி செல்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அவங்களோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த பி ஆர் ஸ்ரீஜேஷ் அவர்களும் இந்திய தேசிய கொடியை வந்து ஏந்தி செல்ல இருக்காங்க. ஸோ பி ஆர் ஸ்ரீஜேஷ் சார் இந்திய ஹாக்கி வீரர். ஸோ இப்போ கூட இந்த டோக்கியோ ஒலிம்பிக் சாரி இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் நம்ம இந்திய அணி வந்து இந்திய ஹாக்கி அணி வந்து வெண்கல பதக்கம் வென்றது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ அந்த இந்திய ஹாக்கி அணியில இடம்பெற்ற கோல் கீப்பர் தான் பி ஆர் ஸ்ரீஜேஷ். மேலும் இந்த பி ஆர் ஸ்ரீஜேஷ் வந்து சமீபத்தில் சர்வதேச ஹாக்கிலேருந்து ஓய்வு பெறுவதாகவும் அறிவிச்சிருக்காரு. ஸோ இந்த பி ஆர் ஸ்ரீஜேஷ் பார்த்தீங்கன்னா இப்போ துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மானுபாக்கரோட சேர்ந்து நிறைவு நிகழ்ச்சி பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியோட நிறைவு நிகழ்ச்சியில இந்திய தேசிய கொடியை ஏந்தி செல்ல இருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தொடக்க நிகழ்ச்சி, இப்போ ஓப்பனிங் செரமனி நடந்துச்சுல அந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி தொடக்க நிகழ்ச்சி, அதுல நம்ம இந்திய தேசிய கொடி ஏந்தி சென்றவங்க யார் அப்படின்னா டேபிள் டென்னிஸ் வீரர் சரத் கமல், அப்புறம் பேட்மிண்டன் வீராங்கனை பி வி சிந்து. இவங்க ரெண்டு பேர் தான் இந்திய தேசிய கொடி ஏந்தி சென்றாங்க தொடக்க நிகழ்ச்சியில. நிறைவு நிகழ்ச்சியில வந்து மானுபாக்கரும் இந்த பி ஆர் ஸ்ரீஜேஷ் அவர்களும் இந்திய தேசிய கொடியை ஏந்தி செல்ல இருக்காங்க. அடுத்து மானுபாக்கர் பத்தி பார்த்தோம்னா இவங்க இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில இரண்டு வெண்கல பதக்கங்களை வென்றிருக்காங்க. ஸோ அதன் மூலமா ஒரே ஒலிம்பிக் போட்டியில இரண்டு பதக்கங்களை வென்ற முதல் வீராங்கனை, முதல் இந்திய வீராங்கனை அப்படிங்கிற பெருமை வந்து பெற்றிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா துப்பாக்கி சுடுதல்ல பதக்கம் வென்ற முதல் இந்திய வீராங்கனை அப்படிங்கிற பெருமையும் பெற்றிருக்காங்க. ஸோ இவங்க பாத்தீங்கன்னா இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவு தனிநபர் பிரிவில் ஒரு வெண்கலம் வென்றிருக்காங்க. கலப்பு அணிகள் பிரிவுலையும் ஒரு வெண்கல பதக்கம் வென்றிருக்காங்க. நான்காவது கேள்வி, அபு மஹதி எந்த நாட்டின் நீண்ட தூர கப்பல் ஏவுகணை? Answer option C Iran. So Iran நாட்டின் நீண்ட தூர கப்பல் ஏவுகணை தான் அபு மஹதி அப்படிங்கிறது. இப்போ இந்த அபு மஹதி ஏவுகணை பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த அபு மஹதி அப்படிங்கிறது ஈரான் நாட்டில் முழுக்க முழுக்க உள்நாட்டிலே வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது என்ன ஏவுகணை? நீண்ட தூர கப்பல் ஏவுகணை. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நீண்ட தூரத்தில், அதாவது ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் சென்று, இப்போ கப்பல் இருக்குன்னா பெரிய கப்பலில் இது பெரிய சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த அபு மஹதி ஏவுகணை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஏவுகணை பார்த்தீங்கன்னா ஏ அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு மூலமா இயக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அபு மஹதி ஏவுகணை அறிமுகப்படுத்திருக்காங்க இல்லையா, ஸோ இது வந்து இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதாவது என்னன்னா ரீசெண்டாக தான் வந்து அந்த ஈரான் நாட்டுடைய அதிபர் வந்து பொறுப்பேற்கக்கூடிய விழால பங்கேற்பதற்காக ஹமாஸ் அமைப்பு, காசாவுடைய ஹமாஸ் அமைப்புடைய அரசியல் பிரிவு தலைவரான இஸ்மாயில் ஹனியை வந்து சென்றிருந்தாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இஸ்மாயில் ஹனியை வந்து அந்த நாட்டில் ஈரான் நாட்டிலே படுகொலை செய்யப்பட்டாரு. ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து போர் எப்போ வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பதற்ற சூழல் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில ஈரான் பார்த்தீங்கன்னா இந்த அபு மஹதி அப்படிங்கிற ஏவுகணையை வந்து அறிமுகப்படுத்திருக்கு. அடுத்ததான் ரீசன்ட் நியூஸ். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து இடைமறித்து தாக்கக்கூடிய இடைமறிக்கக்கூடிய இரண்டாம் நிலை ஏவுகணை பரிசோதனையானது சமீபத்தில் ஒடிசால வந்து சோதிக்கப்பட்டிருக்கு வெற்றிகரமா. அடுத்து பார்த்தீங்கன்னா உள்நாட்டு தொழில்நுட்பத்திலே இலகு ரக ஜொராவர் பீரங்கி வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இதை வந்து டிஆர்டிஓ தான் உருவாக்கியிருக்கு. டிஆர்டிஓனா Defence Research and Development Organisation, பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு. அடுத்து அயன்டோம். அயன்டோம் அப்படிங்கிறது ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு. இது எந்த நாட்டுடையது அப்படின்னா இஸ்ரேல் நாட்டுடையது. ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எத்தனையாவது சுதந்திர தினம் கொண்டாடப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி எழுபத்தி எட்டாவது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்திய சுதந்திர தினமானது கொண்டாடப்படுகிறது. இந்த வருஷம் வர ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினமானது கொண்டாடப்பட இருக்கு. இப்போ எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் வர ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்பட இருக்கு இல்லையா? ஸோ அதையொட்டி பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து வீடு தோறும் மூவர்ண கொடி அப்படிங்கிற பிரச்சாரத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. வீடு தோறும் மூவர்ண கொடி பிரச்சாரம் பற்றி நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். அதாவது வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த சுதந்திர தினத்தை ஒட்டி வீடுகள் இல்லைன்னா கடைகளில் வந்து ஏதேனும் கட்டடங்கள்ல வந்து நம்ம இந்திய மூவர்ண கொடி, தேசிய கொடி இருக்குல்லையா, அதை வந்து ஏற்றி வைக்கணும். அதுதான் இந்த மூவர்ண கொடி, வீடு தோறும் மூவர்ண கொடி அப்படிங்கிற பிரச்சாரம். ஸோ இதை வந்து இப்போ தொடங்கியிருக்காங்க இந்த பிரச்சாரத்தை. ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கேள்வி, இந்த வருஷம் சுதந்திர தினத்திற்கான தீம் கருப்பொருள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்போம் கருப்பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
அடுத்த ஆறாவது கேள்வி, தமிழ் புதல்வன் திட்டம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கோவை. ஸோ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்பது, நேற்றைய தினமான ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கோவையில் வந்து தமிழ் புதல்வன் திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோவையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. இது யாருக்கான திட்டம் அப்படின்னா கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான திட்டம். அதுவும் எல்லா கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் கிடையாது. ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில தமிழ் வழியில பயின்றிருப்பாங்களே மாணவர்கள், அவங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் வகையில தான் இந்த தமிழ் புதல்வன் திட்டம் கோவையில தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி இரண்டு எட்டு லட்சம் மாணவர்கள் வந்து மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா முன்னூத்தி அறுபது கோடியானது நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ தமிழ் புதல்வன் திட்டம் மாதிரியே ஏற்கனவே தமிழகத்துல செயல்படுத்தப்படக்கூடிய திட்டம் தான் புதுமை பெண் திட்டம். ஆறுல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சுட்டு கல்லூரி படிக்கக்கூடிய மாணவிகளுக்காக தொடங்கப்பட்டது புதுமை பெண் திட்டம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். அடுத்து இந்த தமிழ் புதல்வன் திட்டத்துல யார் யாரெல்லாம் பயன்பெறலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஆறுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு அடுத்து கல்லூரியில சேர்றாங்களே அவங்க வந்து பயன்பெறலாம். அதே மாதிரி பத்தாவது வகுப்பு வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு அடுத்து தொழில் படிப்புகளில் சேர்றாங்களே, பாலிடெக்னிக் காலேஜில் ஜாயின் பண்றாங்களே, அவங்களுமே இந்த திட்டத்துல மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து வேற ஏதேனும் திட்டத்துல பயன்பெறக்கூடிய மாணவர்களும் இந்த திட்டத்துல வந்து உதவி தொகை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இதுல யார் யாரெல்லாம் பயன்பெற முடியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிற மாநிலங்கள்ல பயிலக்கூடிய மாணவர்கள் வந்து பயன்பெற முடியாது. அதே மாதிரி காலேஜ்ல நேரடியா ஜாயின் பண்ணி நேரடியா போகாம இப்போ தொலைநிலை கல்வி, டிஸ்டன்ஸ் கரஸ்பாண்ட், அப்புறம் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, தொலைநிலை அஞ்சல் வழியில், அப்புறம் அங்கீகரிக்கப்படாத கல்வி நிறுவனங்கள்ல படிக்கிறாங்களே, உயர்கல்வி படிக்கிறாங்களே மாணவர்கள், அவங்க இந்த திட்டத்துல பயன்பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஏழாவது கேள்வி, பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டம் அல்லது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இது வந்து கிராமப்புறங்கள்ல ஏழை மக்களுக்கு வீடுகள் கட்டித் தருவதற்காக மத்திய அரசு தொடங்கிய திட்டம். எப்போ தொடங்கினது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அர்பன், அதாவது பிரதான் பிரதம மந்திரி நகர்ப்புற வீட்டு வசதி திட்டமானது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இப்போ நான் வந்து இந்த திட்டம் தான் பார்க்குறோம், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின் ஸ்கீம் பற்றி, அதாவது கிராமப்புற வீட்டு வசதி திட்டம். ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இப்போ எதுக்காக இந்த ஸ்கீம் பற்றி பார்க்குறோம்னா, மத்திய பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துடைய இரண்டாம் கட்டம் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க. அதாவது பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டம் டூ பாயிண்ட் ஓ தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க.
ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு டு இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் கூடுதலாக இரண்டு கோடி வீடுகள் வந்து கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து இப்போ மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டம் இருக்கு இல்லையா, இந்த திட்டம் வந்து மத்திய அரசு மாநில அரசுடைய நிதி பங்களிப்பின் மூலமா செயல்படுத்தப்படுது. ஸோ ஒரு சில திட்டங்கள் பார்த்தீங்கன்னா முழுவதுமாவே வந்து மத்திய அரசோட நிதி பங்களிப்புல செயல்படுத்தப்படும். ஒரு சில திட்டங்கள் வந்து மத்திய மாநில அரசுடைய நிதி பங்களிப்பினால செயல்படுத்தப்படும். இந்த கிராமப்புற வீட்டு வசதி திட்டம் அப்படிங்கிறது மத்திய மாநில அரசுடைய நிதி பங்களிப்பின் மூலம் செயல்படுத்தப்படும். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இரண்டு புள்ளி ஜீரோ ஐந்து லட்சம் கோடி வந்து மத்திய அரசுடைய பங்களிப்பாகவும் மாநில அரசுடைய பங்களிப்பாக ஒரு லட்சத்தி இருநூத்தி எண்பத்தி ஒரு கோடியும் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தவர் பழங்குடியினருக்கான இடஒதுக்கீடு தொடர்பாக மத்திய அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம், உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடுகளில் உள் இடஒதுக்கீடுகள் வழங்குறதுக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கும். ஸோ நம்ம அருந்ததியர்கள் கூட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உள் இடஒதுக்கீடு வந்து அருந்ததியர்களுக்கு அளிக்கப்படுது. இப்போ எஸ்சிக்கு இடஒதுக்கீடு வழங்குறாங்க இல்லையா, அதில் உள் இடஒதுக்கீடாக அருந்ததியருக்கு பார்த்தீங்கன்னா மூணு சதவீத இடஒதுக்கீடு அளிக்கப்படுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரத்து செஞ்சிருந்தாங்க. ரத்து செஞ்சு அதை வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போயிட்டு இருந்தது. இது தொடர்பாக எல்லா மாநிலங்களிலுமே இந்த மாதிரி உள் இடஒதுக்கீடு இருந்தது. ஸோ அது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் சமீபத்தில் தான் தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. அந்த தீர்ப்புல என்ன தெரிவிச்சிருந்தாங்கன்னா மாநில அரசுகள் வந்து உள் இடஒதுக்கீடு வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது எதுக்காக இந்த உள் இட இடஒதுக்கீடு வழங்கலாம்னு சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ எஸ்சியில பார்த்தீங்கன்னா பல பிரிவினர் இருப்பாங்க, பல கேஸ்ட் இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான பொருளாதார நிலைமையில இருக்க மாட்டாங்க. ஸோ ஒருத்தவங்க வந்து கூடுதலான பொருளாதார நிலைமை கொண்டிருப்பாங்க, ஒருத்தவங்க கம்மியான பொருளாதார நிலைமை கொண்டிருப்பாங்க. ஸோ அதனால குறைவா இருக்கவங்களுக்கு கூடுதல் இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிறதுனால எஸ்சிக்கு எவ்வளோ இடஒதுக்கீடு வழங்குறாங்களோ அதுல உள் இடஒதுக்கீடு ஒரு சில கேஸ்ட்டுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி தான் இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றமானது வெளியிட்டிருக்கும். ஸோ அந்த தீர்ப்புல பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் ஒரு பரிந்துரை செஞ்சிருப்பாங்க. என்னன்னா, இப்போ சமூக பொருளாதார நிலையில நிலைமையில மேம்பட்டிருப்பாங்களே பிரிவினர், ஸோ அவங்கள கண்டறிஞ்சு அவங்க இந்த இடஒதுக்கீடு பெறுவதுலேருந்து அவங்களுக்கு விலக்கு அளிக்கணும். அவங்க இடஒதுக்கீடு பெற வேணாம், ஏன்னா அவங்க தான் ஆல்ரெடி பொருளாதார நிலைமையில மேம்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு இந்த இடஒதுக்கீடு தேவை கிடையாது அப்படிங்கிறனால அவங்களுக்கு இந்த இடஒதுக்கீடுலேருந்து அவங்களுக்கு விலக்கு அளிக்கணும். அது தொடர்பாக மாநில அரசுகள் வந்து கொள்கைகளை வகுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் பரிந்துரை செஞ்சிருக்கும். ஸோ அதை அடுத்து இப்போ மத்திய அமைச்சரவையில பாத்தீங்கன்னா சமூக பொருளாதார ரீதியில மேம்பட்டவங்களுக்கு வந்து இடஒதுக்கீட்டுலேருந்து விலக்கு அளிக்கும் நடைமுறை வந்து கொண்டு வரப்படாது, அந்த மாதிரி விலக்கு கொண்டு வரப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுல வந்து மத்திய அமைச்சரவையில முடிவெடுத்திருக்காங்க.
எட்டாவது கேள்வி, பாரதிய வாயுயான் விதேயாக் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கீழ்கண்ட எந்த சட்டத்தை மாற்றும் வகையில் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது? ஆன்சர் விமான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு இயற்றப்பட்ட விமான சட்டத்தை மாற்றும் வகையில தான் இப்போ பாரதிய வாயுயான் விதேயாக் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இப்போ மக்களவையில நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா விமானத்துறை தொடர்பாக தான் விமான சட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு இயற்றப்பட்டது. இது இதுவரைக்கும் இருபத்தி ஒரு முறை திருத்தப்பட்டிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சட்டம்ங்கிறது தொண்ணூறு ஆண்டுகள் பழமையானது. ஸோ இந்த நிலையில இந்த சட்டத்துக்கு மாற்றாக பாரதிய வாயுயான் விதேயாக் மசோதா மக்களவையில நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த மசோதாவை மக்களவையில அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா விமான போக்குவரத்து துறை அமைச்சரான கே ராம்மோகன் நாயுடு அவர்கள் தான் அறிமுகப்படுத்தினாரு. அறிமுகப்படுத்தி பேசும்போது அவர் என்ன தெரிவிச்சிருந்தார் அப்படின்னா, இப்போ விமான கட்டண உயர்வு இது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அது தொடர்பாக மக்கள் வந்து புகார் தெரிவிக்கிறது, அதே மாதிரி மக்களுடைய சந்தேகங்களுக்கு வந்து உடனடியாக பதில் கிடைக்கும் வகையில பயனுள்ள இணையவழி அமைப்பை வந்து விமான போக்குவரத்து அமைச்சகம் அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ தன்னிறைவு இந்தியா முன்னெடுப்பு இருக்கு இல்லையா, அதாவது நம்ம எல்லா உற்பத்தியிலுமே எல்லா துறைகள்லுமே தன்னிறைவு அடையணும், இந்தியா வந்து உற்பத்தியை மேம்படுத்தணும், அது தொடர்பாக தான் தன்னிறைவு இந்தியா திட்டம் செயல்படுத்தப்படுது. ஸோ இந்த தன்னிறைவு இந்தியா திட்டத்துக்கு வந்து ஊக்கம் அளிக்கும் வகையில இப்போ விமானங்களுடைய வடிவமைப்பு, விமானங்களுடைய உற்பத்திகள்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒழுங்குபடுத்துவதற்கான விதிகள் வந்து இந்த மசோதால இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மக்களவையில வந்து ஒரே வங்கி கணக்குல நான்கு வாரிசுகளை சேர்த்துக் கொள்வதற்கு அனுமதி அளிக்கக்கூடிய வங்கி சட்ட திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, தேர்தல் நிதி பத்திரங்கள் திட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அப்போது நிதியமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி அவர்களால தான் இந்த தேர்தல் நிதி பத்திரங்கள் நடைமுறையானது கொண்டு வரப்பட்டது. ஸோ இதை பற்றி நம்ம இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்போம். அதாவது என்னன்னா அந்த தேர்தல் நிதி பத்திர நடைமுறையை வந்து உச்சநீதிமன்றம் ரத்து செஞ்சிருந்தாங்க. எதனாலனா இந்த தேர்தல் நிதி பத்திர நடைமுறைங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த தகவல் உரிமை சட்டம் அப்புறம் சட்டப்பிரிவு பத்தொன்பதை வந்து மீறுவதாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரத்து செஞ்சிருப்பாங்க. தேர்தல் நிதி பத்திரங்கள் திட்டம் நடைமுறை அப்படின்னா என்னன்னா, இப்போ கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த கட்சிகளுக்கு ஏதேனும் இந்திய குடிமகனா இருக்கக்கூடிய நம்ம வந்து நிதி எந்த கட்சிக்கு வேணாலும் நிதி அனுப்ப முடியும். ஸோ நிதி வழங்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்டேட் பேங்க் இல்லைன்னா ஸ்டேட் பேங்க் கிளைகளில், வங்கி கிளைகளில் பார்த்தீங்கன்னா தேர்தல் நிதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கு, பத்தாயிரம் ரூபாய்க்கு இருக்கு, லட்சம், ஒரு லட்சம், பத்து லட்சம், ஒரு கோடி வரைக்கும் அந்த எலக்ட்ராரல் பாண்டுன்னு சொல்லுவோம், தேர்தல் நிதி பத்திரத்தை வாங்கி நம்ம எந்த கட்சிகளுக்கு கொடுக்கணுமோ அந்த அமௌண்ட்டை வந்து செலுத்திடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போது நான் போய் தேர்தல் நிதி பத்திரத்தை வாங்கி ஒரு கட்சிக்கு கொடுக்குறேன்னா என்னுடைய தகவல்கள் வந்து அதில் வெளியிடப்பட மாட்டாது. ஸோ இதனால என்னன்னா நான் யார் கொடுக்குறாங்கங்கிற தகவல் வந்து தெரியல. ஸோ அதனால இது தகவல் அறியும் உரிமை சட்டத்தை மீறுது, சட்டப்பிரிவு பத்தொன்பதை மீறுது அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் உச்சநீதிமன்றம் வந்து இந்த தேர்தல் நன்கொடை பத்திர நடைமுறையை வந்து ரத்து செஞ்சிருந்தாங்க. ஸோ இந்த நடைமுறை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அப்போது நிதியமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி அவர்களால் கொண்டு வரப்பட்டது. இப்போ எதுக்காக இந்த தேர்தல் நிதி பத்திரங்கள் திட்டம் பத்தி பார்க்குறோம்னா, இது பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் நிதி பத்திரம் திட்டங்களுக்கு மாற்றாக வேற ஏதேனும் ஒரு திட்டம் கொண்டு வரப்படுமா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பப்பட்டிருந்த நிலையில மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் பார்த்தீங்கன்னா அதுக்கு மாற்றாக எந்த ஒரு திட்டமும் மத்திய அரசு மேற்கொள்ளப்பட மாட்டாது, மேற்கொள்ளாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. எவ்வித திட்டமும் கிடையாது, அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை வழங்குவது குறித்த எந்த ஒரு திட்டமும் கிடையாது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. பத்தாவது கேள்வி, உலக சிங்க தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் பத்தாம் தேதி. ஸோ பார்த்தீங்கன்னா காடுகளுடைய ராஜா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய விலங்கு தான் சிங்கம். ஸோ அந்த சிங்கங்களுடைய எண்ணிக்கையை அந்த வந்து பாதுகாக்கணும், அந்த எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் ஆண்டுதோறும் உலக சிங்க தினம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. வேர்ல்டு லயன் டே, உலக சிங்க தினம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி அனுசரிக்கப்படுது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இப்போ எத்தனை சிங்கங்கள் இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா அறுநூத்தி எண்பது. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டோட ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல சிங்கங்களோட எண்ணிக்கை வந்து இருபத்தி ஒன்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஷார்ட் நியூஸ், சர்வதேச பழங்குடியினர் தினம் பார்த்தீங்கன்னா பழங்குடி மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா கோவை அருகே வந்து மோலப்பாளையத்துல நொய்யாலாற்று பள்ளத்தாக்குல வந்து இப்போ புதிய கற்கால சான்றுகள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதை வந்து தமிழ் பல்கலைக்கழகத்தினர் தான் கண்டெடுத்திருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கோவை நொய்யாலாற்று பள்ளம் இருக்கு இல்லையா, பள்ளத்தாக்கு இருக்கு இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா மூன்று மெருகேற்கப்பட்ட கற்கோடாரிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஒரு மனித ஈம சின்னம். ஈம சின்னம் அப்படின்னா இறந்தவர்களை புதைக்கும் இடத்துல அவங்களுடைய நினைவாக வைக்கப்படக்கூடியதான் ஈம சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பானை ஓடுகள், வளர்த்து வளர்ப்பு காட்டு விலங்குகளுடைய எலும்புகள், மான் கொம்புகள், அடுத்து கடல் உருண்டைகள், அடுத்து அறவை கற்கள், கடற்கிளிஞ்சலால் செய்யப்பட்ட மணிகள், பதக்கங்கள் சொல்லிட்டு பல்வேறு பொருட்கள், புதிய கற்காலத்தை சேர்ந்த பொருட்கள் வந்து அங்கே கோவையில் வந்து நொய்யாலாற்று பள்ளத்தாக்குல வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் இந்தியாவின் அமன் ஷெராவத் எந்த எடை பிரிவில் பதக்கம் வென்றுள்ளார்? ஆன்சர் ஐம்பத்தி ஏழு கிலோ எடை பிரிவு. இரண்டாவது கேள்வி, எலிக்காய்ச்சல் எதனால் ஏற்படுகிறது? Answer bacteria. மூன்றாவது கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக் நிறைவு நிகழ்ச்சியில் இந்திய கொடியை ஏந்தி செல்லும் வீரர் யார்? Answer P R Sreejesh. நான்காவது கேள்வி, அபு மஹதி எந்த நாட்டின் நீண்ட தூர கப்பல் ஏவுகணை? ஆன்சர் ஈரான். ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எத்தனையாவது சுதந்திர தினம் கொண்டாடப்பட உள்ளது? ஆன்சர் எழுபத்தி எட்டாவது. ஆறாவது கேள்வி, தமிழ் புதல்வன் திட்டம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கோவை. ஏழாவது கேள்வி, பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. எட்டாவது கேள்வி, பாரதிய வாயுயான் விதேயாக் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கீழ்கண்ட எந்த சட்டத்தை மாற்றும் வகையில் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது? ஆன்சர் விமான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. ஒன்பதாவது கேள்வி, தேர்தல் நிதி பத்திரங்கள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு.
பத்தாவது கேள்வி, உலக சிங்க தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் பத்தாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.